Hi, good afternoon. இன்னைக்கு வந்து மஹியோட 11th birthday வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். இந்த வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா வீடு பால் காய்ச்சணும். அதுக்கப்புறம் மஹியோட birthday வந்துச்சு. ஸோ, இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்தே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். மணி வந்து 11:45 ஆகுது. ஸோ வந்து ஃபுட்டெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் மட்டும் இருக்குது. ஸோ வந்து இன்னைக்கு செலிப்ரேஷன் வந்து எப்படி போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹாய் மஹி, என் பொண்ணு வந்துச்சு பாருங்க. என் பொண்ணோட அவுட்ஃபிட் வந்து இதுதான். Happy birthday Mahi.
Thank you.
நானும் வந்து சூப்பராக சாரீ கட்டி ரெடி ஆயாச்சு. கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பிக்கப் பண்ணுறதுக்காண்டி கார்த்தியும் தமிழும் வந்து கிளம்பிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் மட்டும்தான் இருக்குது. ஃபுட்டெல்லாம் வந்து என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். birthday பார்ட்டிக்கு ஃபுட் எல்லாமே நான் தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை 65 மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ கொஞ்சம் சிக்கன் மட்டும் போடுறோம். ஏன்னா சிக்கன் பிரியாணி இதெல்லாமே இருக்குது. ஸோ பார்பிக்யூ வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கேஸ், அதனால கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கனால முன்னாடியே போட்டுட்டோம். ஸோ இது வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இது ரெண்டுலுமே வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் வந்திருக்கு. நான் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ அது வந்து வெஜிடபிள் பிரியாணி ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இது பாருங்க, சிக்கன் பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு தான் எப்படி இருக்கும்னு தெரியல, ஓகேவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஹாய் பாப்பு,
ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய்.
ஹாய் செல்லக்குட்டி, இது எங்களோட செல்லக்குட்டி இது.
உமா கொடுத்துரு, உமா கொடுத்துரு, உமா கொடுத்துரு.
ஆ, அத்தைக்கு உமா கொடுங்க, உமா கொடுங்க.
அது வந்து இப்போதான் சைலண்டாக இருக்கிற டைம் நினைக்கிறேன்.
ஆமாம், நான் இதை காட்டிட்டேன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் அதெல்லாம் நீங்கள் கவர் பண்ணுங்க.
இதில் காட்டணும்னா ஸோ இதில் பன்னீர் பட்டர் மசாலா இருக்குது. இல்லையாங்க, ட்ரை பண்ணியிருக்கேன்.
சூப்பராக டெக்கரேட் பண்ணிருக்கீங்க.
அப்படியா?
நீங்கள் தான் பண்ணீங்களா ஃபுல்லா?
எல்லாம் நாங்கள் தான். இதில் லட்டு இருக்குது, குட்டி குட்டி உருண்டையாக உருட்டியிருக்கேன். இது எக்ஸ்ட்ரா இருக்குது, எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு தனியாக பேக் பண்ணி வச்சுட்டாங்க.
அது வேறயா?
ஆமாம்,
எப்படி இருக்குமா உங்களுக்கு டைம் இருக்கு?
இது நம்ம ரெண்டு ஒரு நாளைக்கு வியாழக்கிழமையா நான் என்னைக்கு சொன்னேன் உங்கள்கிட்ட, அன்னைக்கு செஞ்சேன் நான். இது லட்டு மட்டும் பாருங்க பாருங்க.
இங்க பார்த்தோமா
புதுசா இருக்கு, டிஃப்ரெண்டா.
இது
இது வந்து மட்டன் கிரேவி.
I didn't lock the door.
I'm both. No, you're not. Yes, I am. No, you're not. One.
எந்த இடத்துல சிந்து? எங்க போய் வாங்குவீங்க?
டிக்கு டிக்கு Dairy queen gulab jamun.
I'm 1 year old.
Google.
Negative 1 years old.
அது எங்கே வாங்கினாங்கன்னு தெரியல. ஆனால் டிக்கு டெய்ரி குயின் இருக்குல்ல அது.
Double 1 years old.
உங்களை எடுக்கிறேன்.
No, that's 10.
okay, இல்லை ஒரு மெமரி தானே, எடுத்து வச்சுக்கலாம்.
10. That's literally 1 plus 1 is 2.
ம்.
Negative.
ஒரு ஃப்ரெண்டு மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காண்டி ஏர்லியராக வந்துட்டாங்க. ஸோ நான் அவங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன், அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி. இருந்தாலும் இன்னும் 1-2 வேலை மட்டும் இருக்குது. ஸோ அதை மட்டும் நாங்கள் செய்யணும். பரோட்டா வந்து போடணும், ஏன்னா அது சூடாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பரோட்டா போட்டுட்ருக்கோம். 2 கல் வச்சுட்டு நான் ஒன்றில் போட்டுட்ருக்கேன், அவங்க வந்து இன்னொரு கல்லில் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா அப்போதைக்கு பசங்க வந்து கேட்ட உடனே செய்ய முடியாது. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் வந்துடுவாங்க. ஸோ வந்து 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் நாங்கள் இப்போ அதை போட்டுட்டு இருக்கோம். ஊரில் வீட்டிலலாம் விசேஷம் வரப்போ ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நிறைய பேர் சேர்ந்து ஜாலியாக பேசிக்கிட்டு அந்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வந்து இப்போ எனக்கு இருக்குது. ஃபுட்டெல்லாம் எவ்வளோ செஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எதை எடுத்து சாப்பிட்டு இருக்காங்க பாருங்கள். வெறும் சிப்ஸ் தான் வந்து கையில் வச்சுருக்காங்க. அந்த பசங்க எப்போவுமே இதைத்தான் சாப்பிட்றாங்க, ஏன்னே தெரியல. ஸோ வந்து நிறைய பசங்க வரனால எல்லாத்துக்கும் சிப்ஸ் ஒரு 2-3 வெரைட்டியில் வாங்கிட்டு அதை அந்த டேபிளில் வச்சுட்டோம். தமிழ் பாருங்க, இன்னைக்கு இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்கா, எதையும் கவனிக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்காண்டி. ஸோ ஃபைனல் டெக்கரேஷன் வந்து இவ்வளோ தான் பண்ணியிருக்கோம். சூப்பராகவே வந்திருக்கு. அப்புறம் பிரியாணி வந்து கிச்சனில் வச்சுருந்தேன். ஸோ இங்கே கொண்டாந்து இப்போ எடுத்து வச்சாச்சு. ஸோ எல்லாமே ஃபுட்டு ரெடியாக இருக்குது. வெஜ்ஜு தனியாகவும் நான்வெஜ் தனியாகவும் வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ இன்னும் வந்து கொஞ்சம் தான் பரோட்டா போட வேண்டியிருக்கு. நான் கொஞ்சம் போட்டுட்டோம். ஸோ இதெல்லாம் முடிச்சிட்டா இன்னைக்கு வந்து ஃபுட்டு எல்லாமே பார்ட்டிக்கு சூப்பராக ரெடி ஆயாச்சு. அதனால் உங்கள் ஃபேஸை மட்டும் நல்லா காட்டிடுங்க. சூப்பரு சூப்பரு. ஸோ அங்கெல்லாம் அவங்கள ஒரு வீடியோ எடுத்துட்டு வரேன்.
பிளான்ட்டும் கிடையாது. It is
O, உங்களுக்கு அன்னோன் சப்ளையர்ஸா?
known suppliers. நான் வந்து எல்லாமே instrument panel and centre console நான் பார்க்குறேன்.
பட் factory base கிடையாது.
எங்கே இன்னொரு குட்டி பையன்? வாங்க வாங்க வாங்க. இல்லை யூடியூப்ல வருவீங்க, வாங்க. நல்லா இருக்கீங்களா? இல்லை டயர்டெல்லாம் போயிடுச்சா?
நல்லா இருக்கேன்க்கா. ஆ, ஓரளவுக்கு செட் ஆயிட்டோம்.
மகி மகி.
ஹாய்.
ம், நேற்று இவங்க birthday party இருந்தது.
ஆமா.
ம் ம் ம்
அந்த டயட்ல இருந்து இன்னும் மீளல இன்னும் நம்ம.
Thank you சொல்லு மகி.
Thank you சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா?
அப்படியே உள்ள இருக்குது எல்லாத்தையும் எடுத்து பாருங்க.
நான் வந்து பூல்ல instrument panel and centre console.
Hi சொல்லுங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னா வேற அப்லோடே பண்ண மாட்டேங்கிறேன்.
ஏங்க உங்க ட்ரெஸ்ஸுக்கு நாங்க அழகா இருக்குங்க.
எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு வந்து எல்லாரையும் சாப்பிட சொல்லிட்டோம். ஏன்னா கேக்கு கட் பண்ணிட்டோம்னா ஃபுட்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அதனால தான். ஸோ வந்து இப்போ லன்ச் டைம் அப்படிங்கிறனால கடைசியாக கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. லேடிஸ்லாம் தனி, கிட்ஸ் எல்லாம் தனியாக, ஜென்ஸ்லாம் பாருங்கள் இங்கே வந்து பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க ஜாலியாக. ஸோ அவங்களாம் இந்த இடத்த விட்டு நகரவே இல்லை, நாங்கள் மட்டும்தான் உள்ளவே உட்காந்துருந்தோம். மஹிக்குமே வந்து செம்ம ஹாப்பி இன்னைக்கு, ஏன்னா எல்லாரும் இருக்காங்க அவ கூட விளையாடுறதுக்கு. ஸோ பசங்க இருக்கனால ஜாலியாக இருக்காவ.
சொல்லுமா. ஏய், கட்டி பாப்பு.
அடுத்து கேக் கட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக ரெட்டு தீம் அப்படிங்கிறனால அந்த டேபிள் கிளாத்தும் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் தான் வாங்கியிருந்தோம். ஏன்னா மகியோட ட்ரெஸ் வந்து அந்த மாதிரி இருந்ததுனால. ஸோ ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. இப்போ
எங்க ஒண்ணுமே தெரியல.
Happy birthday.
ம் எங்க ஏங்க கத்தி எடுத்துக்கோங்க, போய் எல்லாத்தையும் கூப்பிடுங்க. போய் கத்தி. ஓகே, வீடியோ எடுத்தாச்சு. ம் எங்க அந்த கேக் கட் இதெல்லாம் எடுத்து வந்து கொடுங்க. ம் ம் என்னது? ம் ம் my wait பண்ணு, எல்லாத்துக்கும் ஒரு ஊட்டி விடு. ம் தமிழ் நோ நோ நோ. ஐயோ நீங்க போங்க போங்க, போய் உட்காருங்க, அங்க போய் நின்னுங்க. ம் ம்
சொல்லிடுங்க, வைக்கிற நேரத்துல இது பிஞ்சிருச்சு.
என்னத்த? எது எது பிஞ்சிச்சு? எது பிஞ்சிருச்சு? அப்படியா என்ன? எப்படி? சரி உள்ளுங்க, ஏதாவது ஒண்ணு வைங்க. ஒரு வயசு மைக்கு
I'm 1 year old. Yeah. You act like a 1-year-old.
எப்படி காத்து பிஞ்சிச்சு?
I don't know my ABCs.
சரி விடுங்க, ஒரு வயசு.
Uncle,
என் பையனை கவர் பண்ணீங்களா?
இது தம்பி இங்க வந்து நின்றான். அங்க போய் நின்னுங்க நின்னுங்க நின்னுங்க. ஓகே காத்தி பக்கத்துலயாவது வை அந்த ஒண்ண. வேற கேண்டில் வேற இல்ல இது.
சரி சரி விடுங்க, ஏதாவது ஒரு கேண்டில வைங்க, என்ன பண்றது? சரி நான் அங்க போய் நிக்கட்டுமா? இங்க ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, நான் சும்மா அங்க போய் நின்னுக்கிறேன். சும்மா என்ன ஓரமா நின்னுக்கிறேன்.
யோசிக்கவே இல்லை. இருக்கட்டும்.
ஆனா இருக்குல்ல.
ஆ ஆ
பாடுவோமா?
Ready?
நீங்க நிக்கலையா?
பாப்பா ஃபர்ஸ்ட் வச்சு விட்டுருங்க.
கட் போட மாட்டேங்கிறேன், எல்லாரும் யூடியூப்ல வரும், ஓகேவா? ஓ அப்படியா?
I was talking to him. I know. It's vanilla cake. It's vanilla. It's vanilla. It's vanilla. It's vanilla.
First அக்காக்கு.
Vanilla ice cream is the most ice cream in the world.
எல்லா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வச்சு. வேண்டாம்.
Ice cream cake, ice cream Ice cream cake.
ice cream cake இது. Okay okay.
அந்த பாப்பா பார்த்தீங்களா?
உங்க இஷ்டம். கேக்
ஏன் பாப்பா அது?
ஏய், உனக்கு birthday வா? அக்கா கட் பண்ணி.
I did it. I did it, guys. I did it.
இந்தா மகி, happy birthday.
Happy birthday Mahi.
வாங்கிடா. மகியா?
எத?
யாரு? நோ நோ நோ, வேணாம் வேணாம் வேணாம், எல்லாம் கட் பண்ணிக்கோங்க.
வேணாம் வேணாம், அது ஐஸ்கிரீம் அது.
காட்டி ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? இங்க மை வா, போட்டோ எடுத்துக்கலாம். பரவாயில்ல.
ஸ்பூன் அங்க இருக்கு பாருங்க எல்லாம். அங்க வாங்கிக்கங்க எல்லாரும்.
நான் எல்லா ஸ்வீட் ஐட்டமுமே ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் கேக்கு மட்டும் நல்லா வர மாட்டேங்குது. சும்மா சிம்பிளான கேக் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் birthday அளவுக்குலாம் செய்ய தெரியாது. அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் டீக்யூலேருந்து ஐஸ்கிரீம் கேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாத்துக்கும் கட் பண்ணி கொடுத்துட்டு நானும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய சேலையில் வந்து மட்டன் கறி வந்து கொட்டிடுச்சு. அதனால் வந்து நான் வேறு சாரி வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். எல்லாரும் குரூப் குரூப்பாக உட்காந்துட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்ததில் நேரம் போனதே தெரியல. அவ்வளோ வந்து சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு. எங்கள் ஃப்ரெண்டோட பொண்ணு பேர் மோகிதா. சூப்பராக பாட்டு பாடும் அந்த பாப்பா. ஸோ இப்போ வந்து நான் அவளுக்கு தெரியாமல் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அவள் பாடுற சாங்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நல்லா கவர் பண்ணுங்க.
Who's that?
இன்னைக்கு வெதர் ரொம்ப நல்லா இருந்தது. குளிரவே இல்லை. அதனால பேக்யார்டில் பசங்கள்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த குட்டி பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது பெரிய விஷயமா இருக்குது. கொடுத்து கொடுத்து பார்க்குறாங்க, எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி தான் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணாலுமே வந்து சம்டைம்ஸ் சாப்பிடவே மாட்டாங்க. அதுதான் கஷ்டம். அதுவும் இந்த மாதிரி வெளியில் வரப்ப இங்கே இருக்க ஃபுட்டெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு செட் ஆகாது. அதனால வீட்டில் இருந்தே கொண்டு வந்திருந்தாங்க.
கொடுத்தா எப்படி? பிரியாணி கொடுத்தா திங்குது.
உங்க பையனை தான் எடுக்கிறேன் உங்களை எடுக்கல.
வீடியோ எடுங்க.
இல்ல இல்ல, வீடியோல கவர் ஆயிருக்கீங்க.
சிக்கன் போட்டு கொடுத்து பாருங்க. சிக்கன் அதெல்லாம் சாப்பிடும்.
இல்ல இல்ல, சும்மா இருக்கட்டும், அதுதான் ஜாலியா. அதான் ஏற்கனவே வீடியோ எடுத்தாச்சு. எதுக்குடா இப்போ ஓபன் பண்ணீங்க? வீட்டுல போய் ஓபன் பண்ண. ஏன் பாபி வாங்கி வை, எல்லாம் மிஸ் ஆயிட போகுது. தமிழ குடு அவன்கிட்ட.
இப்ப யாரு பிரிச்சு வைக்கிறீங்களோ எல்லாத்தையும் இப்ப நான் வாங்கி வச்சிருவேன்.
உள்ள போட்டுக்கோங்க, பைக்குள்ள போடுங்க.
யாருக்குமே இப்ப கிடையாது. யாராவது இப்ப பிரிச்சீங்கன்னா எல்லாத்தையும் நான் இப்ப வாங்கிட்டு போயிருவேன்.
ஆமா.
அப்புறம் இங்க உட்கார்ந்து அடி வாங்கி
தமிழ் இங்க பாரு, உனக்கு இல்லாத டாய்ஸாடா.
எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக லட்டு ஆல்ரெடி இந்த மாதிரி கண்டெய்னரில் பேக் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து எல்லாரும் கிளம்ப போகிறாங்க அப்படிங்கிறனால ஒன்று ஒன்றா எடுத்து மறக்காமல் கொடுக்க போகிறேன். இந்த குட்டி பையன் பாருங்கள், எதுவுமே சாப்பிடல அப்படின்ட்டுன்னு மில்க்கு ஆற்றி கொடுக்குறாங்க. பட் அதுவுமே வந்து அவன் குடிக்கவே மாட்டேங்கிறான். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. இதில் ரெண்டு பாப்பாங்க ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் போகிறாங்க. அதனால அவங்க கற்றுக்கிட்டதெல்லாம் இங்கே வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வெதரும் வந்து சூப்பராக இருக்குது. பேக்யார்டில் வந்து புல் நல்லா இருக்கனால ஜாலியாக வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இயர் மஹியோட birthday party சூப்பராக முடிஞ்சிருச்சு. எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி நான் செஞ்ச லட்டு வந்து மறக்காமல் கொடுத்துட்டேன். அப்புறம் பசங்களுக்கெல்லாம் ரிட்டன் கிஃப்ட் வந்து முன்னாடியே கொடுத்தாச்சு. ஸோ அப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ வந்து எடுக்க போகிறோம். அப்புறம் ஃபுட்டெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. வேணுங்கிறத வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை நான் கண்டெய்னர் கொடுத்துட்டேன். என்ன வேணுமோ எடுத்து பேக் பண்ண சொல்லியாச்சு. ஸோ இன்னைக்கு வந்து டே சூப்பராக முடிஞ்சது. இன்னும் 4 டேஸ் கழிச்சு தான் மஹியோட பர்த்டேவே. இப்போ வந்து ப்ரீ birthday party தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஸோ ஒவ்வொருத்தராக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.